அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெண்வழிச் சேறல் என்ற அதிகாரத்திலிருந்து இன்றைக்கு தொள்ளாயிரத்தி ஒன்றாவது குறளை பார்க்க போகிறோம். பெண் வழி சேரல் என்றால் மனைவியினுடைய பேச்சை கேட்காதே என்று பொருள். இல்லையா? இது ஒரு குடும்பத்துல கணவனும் மனைவியும் சரிசமமானவர்கள். இந்த ரெண்டு பேரும் மனமுத்து வாழ்ந்தால்தான் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். குடும்பம் முன்னேற வேண்டுமானால் கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் ஒருமித்து கருத்துக்களை பரிமாறி ரெண்டு பேருடைய கருத்துக்களும் ஒத்த கருத்தாக இருந்தால் அந்த குடும்பத்தை முன்னேற்றத்துக்கு பாடுபடணும். நீ பெண் பேச கேட்கக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்போ பெண் வந்து ஆணுக்கு அடிமையா என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அப்படி சொல்லவில்லை வள்ளுவர். அவர் என்ன சொல்லுறார்னா, பெண் வந்து நம்முடைய இல்லற வாழ்க்கையை இன்பமாக வாழ்வதற்கு நமக்கு ஒரு மனைவி துணை தேவை. ஆனா அதுவே வாழ்க்கைன்னு மயங்கி கொண்டிருந்தாலும் மற்ற வே வேலைகளெல்லாம் தடைப்பட்டு போயிடுமே. அவருடைய இன்பத்திலேயே மனைவியோடு வாழுகிற இன்பமே பெருமையாக கருதி அவளையே சுற்றி கொண்டிருந்தால் எப்படி பொருள் தேடுவது, எப்படி நாம் வாழ்க்கையில முன்னேறுவது, எப்படி வந்த விருந்தினரை உபசரிப்பது, எப்படி அறச்செயல்களை செய்வது, நாம் சிறந்த முறையில வாழ்வதற்கு பொருள் வேண்டுமா அல்லவா? மனைவியோடு இன்பம் அனுபவிப்பது ஒன்றே வாழ்க்கையா? அதைத்தான் வள்ளுவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, மனை விழைவார் மான் பயன் எய்தார் வினை விழைவார் வேண்டும் பொருளும் அது. வினை விழைவார், பொருளை ஈட்டக்கூடிய செயலை செயலில் முயலுகின்றவர்கள். அதாவது ஒரு மனிதன், ஒரு ஆண்மகன் என்ன செய்ய வேண்டும்? தன் குடும்பம் முன்னேறதுக்காக உழைத்து பொருள் ஈட்ட வேண்டும். அப்பொழுதுதான் அவன் மனைவி, அவனுக்கு குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகள், பெற்றோர்கள் இருந்தால் பெற்றோர்கள், அவர்களை எல்லாம் ஆதரித்து காப்பாற்ற முடியும். வந்த விருந்தினருக்கு உணவளித்து உபசரிக்க முடியும். வழி தவறி வருகிற, அதாவது வழிநடை செல்கின்றவர்கள் இரவு நேரமாகிவிட்டால் தங்குவார்கள். அவர்களுக்கெல்லாம் உணவு விருந்தளித்து உதவி செய்ய வேண்டும். அது அந்த காலத்து பழக்கம். இப்படியெல்லாம் இதற்காகத்தான் நாம் பொருளையெல்லாம் சேர்க்க வேண்டும்னு பழைய இலக்கியங்கள்லாம் சொல்லுகின்றன. வள்ளுவரும் அப்படிதான் சொல்றார். அப்போ இல்லற வாழ்க்கை பேரே இல்ல அறங்க. இல்லறம் என்றால் அறம், அறத்தோடு வாழ்வதுதான் இல்லறம். இல்லென்றால் வீடு, அறம், அறம் என்றால் அறக்காரியங்கள், அறச்செயல்கள். அறத்தை செய்வதற்காகத்தான் நாம் மனைவியை அடைந்து மனைவியை பெற்று திருமணம் செய்து குடும்ப வாழ்க்கையை நடத்துவது மிக உயர்ந்த பண்பாடு, தமிழர் பண்பாடு அல்லவா? பிறருக்கு உழைப்பதற்காகத்தான், பிறருக்கு உதவி செய்வதற்காகத்தான் நாம் திருமணம் செய்து வாழ வேண்டும், அதற்கு பொருள் ஈட்ட வேண்டும். அப்போ மனைவியின் இன்பமே பெரிது என்று கருதி அவளையே சுற்றி கொண்டு இருந்தால் நாம் பொருள் தேடக்கூடிய வழிகளெல்லாம் அடைபட்டு போய்விடும், தடைபட்டு போய்விடும். அதனால் நாம முன்னேற முடியாது. அதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு, எதையும் ஒரு அளவோட வச்சுக்கணும்னு சொல்றார். மனை விழைவார், மனைனா மனைவி, தன்னுடைய மனைவி, குடும்ப தலைவி. விழைவார் மனைவியின் இன்பமே பெரிதாக கருதி அவள் சொற்படியே கேட்டு நடப்பவர்கள். என்னாகும்? மனை விழைவார் மாண் பயன் எய்தார், மிகச்சிறந்த நன்மைகளை எல்லாம் அடைய முடியாது. ஏனென்றால் அவன் எப்ப பாரு வீட்லயே மனைவி பின்னாலேயே சுத்திக்கிட்டு அவ பேச்சையே கேட்டுக்கிட்டு இருந்தால் சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியாது. என்ற பொருள் தேட வேண்டும். வினை, வினை என்றால் பொருள் தேடக்கூடிய செயல். வினை விழைவார், பொருள் தேடக்கூடிய செயலில் முயலுகின்றவர்கள். வேண்டா பொருளும் அது, அவர்கள் கடைபிடிக்க வேண்டாத பொருள் எது? மனைவியிடம் அதிகமாக ஈடுபாடு கொண்டு கடமையை மறக்கக்கூடாது என்றார் வள்ளுவர். அதை நாம் சில பேர் என்ன சொல்றோம், இது பெண்ணடிமைத்தனத்தை இந்த குறள் வலியுறுத்துகிறது அப்படின்லாம் தப்பா பொருள் புரிகிறாங்க. அப்படிலாம் அல்ல, நீ எதையுமே ஒரு அளவோடு பயன்படுத்திப்பான்னு சொல்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? மனை விழைவார் மான் பயன் எய்தார். மான் பயன் என்றால் சிறந்த நன்மை, எய்தார் அடைய மாட்டார். வினை விழைவார் பொருள் தேடும் செயலிலே முயலுபவர்கள். விழைவார் என்றால் அந்த செயலை விரும்பி மேற்கொள்ளுகின்றவர்கள். வேண்டா பொருளும் அது, அவர்கள் கடைபிடிக்க வே வேண்டாத பொருள் எது பொருள்? மனைவியிடம் அதிக ஈடுபாடு கொள்வது. ஈடுபாடு கொள்ளணும், ஆனா அதையே வாழ்க்கையா இருக்கக்கூடாது, அதையே தொழிலா வச்சுக்கூடாது. மனைவியோடு அன்பு காட்டுறதையே தொழிலா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மற்ற கடமைகள்லாம் நின்று போயிடுமே. அதுதான் சொல்றாரு அவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? மனை விழைவார் மாண்பயன் எய்தார் வினை விழைவார் வேண்டா பொருளும் அது. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Those who are uxorious will not attain the excellence of virtue, And it is this that is despised by those who strive for acquiring wealth. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.